வணக்கம். Sara'su sweet home வழங்கும் வாழ்க தமிழ் வளர்க தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நெடில் என்றால் என்ன, அதற்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்ற கேள்வியை பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் அதாவது அ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஐ இந்த 7 எழுத்துக்களும் 2 மாத்திரை பெறும். சரிங்களா? 2 மாத்திரை அளவே அது பெறும். இவை 7 முறையே 18 மெய்யெழுத்துக்களும், இது வந்து 18 மெய்யெழுத்துக்களுடன் சேரும்போது புணரும்போது உருவாகும் உயிர் மெய் எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள் அல்லது நெட்டெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கு உதாரணத்தை நாம இப்போ பார்க்கலாம். காலம், பாடம், வாரம்.